அம்மா என்ன பண்ணுற?
ஆமாம், Night routine work முடிஞ்சது. பாத்திரம்லாம் தேய்ச்சி கவுத்தாச்சு.
எல்லாத்தையும் கவுத்தி போடு.
ஆமாம், தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. வெந்நீர்லாம் மோடையெல்லாம் தொடச்சாச்சு.
சிறப்பு. என்னம்மா இது, ஸ்நாக்ஸா?
ஸ்நாக்ஸா? இது வந்து இலை வடாத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன் மாவு.
சூப்பர் காய்ஸ், நாளைக்கு எல்லாம் எழுதி கொடுத்துருங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமாம், இது வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன், நாளைக்கு இட்லி மாவு.
ஆமாம், நான் கூட ஸ்நாக்ஸே நினச்சேன்.
அவ்வளோதான். ஸ்நாக்ஸ் டப்பா டப்பா வைக்கிறேன் இங்கே வா.
நீங்கள் அப்படி தானே வைப்பீங்க.
ஆமாம், அப்படி தான் வைப்பேன். நாளைக்கு பண்ணி தரேன் ஸ்நாக்ஸ் ஏதாவது.
சரி, ஓகே காய்ஸ், thank you. ஆமாம், இது என்னது இது?
ஓகே, எது?
ஒய் உருளைக்கிழங்கு, this much உருளை.
அது ரெண்டு கிலோ உருளைக்கிழங்கு வாங்கி வச்சுருக்கேன். நாளைக்கு வடாம் போடணும். நாளைக்கு சீவிட்டு.
அதை போடுவியா இதை போடுவியா?
இது என்ன, இது ஒரு பத்து நிமிஷம் வேலை இந்த உருளைக்கிழங்கு.
கைஸ் எனக்கு புரிஞ்சு போச்சு கைஸ்.
இப்படின்றதுக்குள்ளே போயிடலாம்.
இப்படின்னு இவங்க வந்து இதை செய்ய போகிறதில்ல, என்னையை தான் வச்சு செய்ய போகிறாங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
அவ்வளோதான்,
இவங்க என்னையை தான் போட போகிறாங்க. பிழைத்திருந்தால் நாளை வீடியோவில் சந்திப்போம். Bye bye, good night.
அவ்வளோதான். Good night.
It's the next day and எங்கள் அம்மா வடம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
இலையே இல்லாமல் இலை வடாம் எழுதலாம். இங்கே பாருங்க, இப்படி தான் வரும். சூப்பராக இருக்கும்.
இப்படி கொடுத்ததுக்கப்புறம் இது என்ன செய்யணும்னா, இப்படி அழகாக எடுத்து இப்படி மடித்து அப்படியே வாயில் போட்டுக்கணும். அப்படி போட்டிங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும்,
யார் யாரெல்லாம் இலை வடாம் சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
செமையாக இருக்கும் கைஸ். சாப்பிடுங்க, வேற மாதிரி இருக்கும். இந்தா இந்தா,
எனக்கு வேண்டாம்பா, நான் இப்போ தான் சாப்பிட்டேன்.
பாய்.
பாய்.